பல ஆயிரங்கள் செலவு பண்ணி கற்றுக்கின ஃபார்முலா இன்னைக்கு இலவசமாக மக்களுக்கு சொல்லி தரேன் அப்படின்னு சொல்லிட்டார் வெளிப்படையவே. இதுதான் அந்த ஃபார்முலா. எனக்கு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மூட்டு வலி, முதுகு வலி, L4 பிரச்சனை, L5 பிரச்சனை, டிஸ்க் கம்ப்ளைண்ட், எழ முடியல, உக்கார முடியல, ஐயோ அப்பா மூட்டெல்லாம் வலிக்குது, முதுகெல்லாம் வலிக்குது, அம்மா வானாக வரல போடா அப்படின்னு. ஏன்டா மூட்டெல்லாம் வலிக்குது, முதுகெல்லாம் போடா, வரல, இடுப்பெல்லாம் வலிக்குது போடா.
இந்த மூட்டில் தேய்ச்சா போதும், 3வது நாள் மூட்டு வலி இருக்காது.
மூட்டை சும்மா தேய்ச்சி விட்டா போங்க, மூணாவது நாள் மூட்டு வலியே இருக்காது அப்படின்ட்டாரா.
அவ்வளோதான், இருக்காது. ஆமாம்.
இன்னைக்கு இப்போ செய்முறைக்குள்ள அழகாக போகலாம். எல்லா விஷயமும் பேத்தாச்சு இல்லையா, செய்முறைக்குள்ள போகலாம் வாங்க. வணக்கம் நண்பர்களே, உணவே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோட கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் உங்கள் அன்பு சோரணியின் நன்றியும் வாழ்த்துதலும். நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னாக்கா பாரம்பரிய சித்த வைத்தியர் மதிப்புக்குரிய ஆனந்தையா இருக்காரு. இன்னைக்கு இந்த மூட்டு வலி, முதுகு வலி, புடகழுத்து வலி, அதாவது உச்சந்தலை உள்ளங்கால் வரை இருக்கிற அனைத்து வகையான வலிக்கும் எளிமையான முறையில் ஒரு செய்முறை செய்ய போறாரு. இது வந்து பல ஆயிரங்கள் செலவு பண்ணி கற்றுக்கின ஃபார்முலா இன்னைக்கு இலவசமாக மக்களுக்கு சொல்லி தரேன் அப்படின்னு சொல்லிட்டார் வெளிப்படையவே. இதுதான் அந்த ஃபார்முலா, இதுதான் நான் இவ்வளோ நாளாக கொடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னாரு. அது என்னன்ற வெளிப்படையான மூலிகையும் செய்முறையும் பார்க்கலாம். வீடியோக்குள்ள வாங்க. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
ஐயா எனக்கு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மூட்டு வலி, முதுகு வலி, L4 பிரச்சனை, L5 பிரச்சனை, டிஸ்க் கம்ப்ளைண்ட், எழ முடியல, உக்கார முடியல, ஐயோ அப்பா மூட்டெல்லாம் வலிக்குது, முதுகெல்லாம் வலிக்குது, அம்மா வானாக வரல போடா அப்படின்னு. ஏன்டா மூட்டெல்லாம் வலிக்குது, முதுகெல்லாம் போடா, வரல, இடுப்பெல்லாம் வலிக்குது போடா, அப்பா வாப்பா கொஞ்சம் தூரம் போயிட்டலாம், டேய் என்ன நடக்க முடியலடா, நீ போடா போடா, என்னால் இடுப்பு வலி, மூட்டு வலி, முதுகு வலி, இப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்முடைய வீட்டுங்களில் நடக்கிற தினமும் நடக்கிற ஒரு வார்த்தைகள் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க.
தினமும் நடக்கிறது.
இப்போ இந்த எல்லா வகையான வலிக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ரகசிய ஃபார்முலா வச்சிருந்தேன், அது காசு கொடுத்து வாங்கினேன், ஆனால் மக்களுக்கு ஃப்ரீயாக சொல்லி கொடுக்குன்னு சொன்னீங்க.
ஆமாங்க.
இது சந்தோஷமா இருந்தது.
ஆமாங்கய்யா. ஆமாங்கய்யா.
அவ்வளோ நாள் ரகசியமாக வச்சிருந்த ஃபார்முலாவை இன்னைக்கு வெளிப்படையாக மக்களை சொல்ல போறீங்க.
ஆமாங்கய்யா.
அது என்னென்ன மூலிகைகள் அப்படின்னு சொல்லுங்க, அப்புறம் செய்முறைகள் போயிடலாம் ஐயா.
ஆ, இதுயா ஒரு மூட்டு வலி தைலம்.
இது ஒரு மூட்டு வலி தைலம்ப்பா, ரொம்ப சிம்பிளா சொல்ல போறாரு.
ஆமாம், சிம்பிளா.
ஆமாங்கய்யா.
1 லிட்ரு எண்ணெய்,
1 லிட்டர் பார்த்தீங்கன்னாக்க விளக்கெண்ணெய், சாதாரண விளக்கெண்ணெய், ஒரு லிட்டர் விளக்கெண்ணெய்.
விளக்கெண்ணெய். ஆமாம், விளக்கெண்ணெய் 1 லிட்ரு. ஆமாம். இதில் துத்தி இலை ஒரு 20 இலை.
இங்கே பாருங்க, என் கையில் இருக்குதான் துத்தி இலை. இது மாதிரி நல்லா துத்தி இலை
துத்தி இலை ஒரு 20 இலை.
ஒரு 20 இலை. 1 லிட்டர் விளக்கெண்ணெய்க்கு 20 துத்தி இலை, பெரிய துத்தி இலை.
விளக்கெண்ணெய்க்கு 20 துத்தி இலை. அதை கொஞ்சம் ரெண்டு ரெண்டாக பிச்சுக்க வேண்டியது.
அவ்வளோதான், ரெண்டு ரெண்டாக பிச்சு இப்படி பிச்சு போட்டுக்க வேண்டியதான்.
அவ்வளோதான், பிச்சு போட்டுக்க வேண்டியது. ஊமத்தை இலை ஒரு 20.
இது ஊமத்தை இலை.
ஆமாம்,
இது பார்த்தீங்கன்னா ஊமத்தை இலை ஒரு 20.
20 இலை.
இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பிச்சு போட்டுக்க வேண்டியது தான்.
ஆமாம், ரெண்டு ரெண்டாக பிச்சு போட்டுக்க வேண்டியதுதான். பக்கத்தில் இருக்கிற சோத்து கத்தாழை, சோத்து கத்தாழையே இந்த மாதிரி பொடி பொடியாக வெட்டி வச்சுக்க வேண்டியது.
சோத்து கத்தலை பார்த்து, சோத்து கத்தலை இது பொடி பொடியாக வெட்டி வச்சுருக்காங்க,
20 20 இலைன்னா இது வந்து ஒரே ஒரு மடல், முழு மடல். இப்போ நம்ம ஒரு 10 லிட்டரு காய்ச்சறதுனால இது வந்து நிறைய நம்ம எடுத்து வச்சுருக்கோம்.
நிறையா இருக்குது. இப்போ என் கையில் இருக்குது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கே தெரியும்,
கஸ்தூரி மஞ்சள் இது வெறும் 10 கிராம் தான். 10 கிராம்ங்கிறது இந்த 4 மஞ்சள் தான் இருக்கும்.
4 மஞ்சு. ஆமாம்,
இதை மிக்சியில் பரபரன்னு பவுட்ரு பண்ணிக்க வேண்டியது.
பவுட்ரு பண்ண வேண்டியது.
இப்போ
இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, இரும்பு சட்டியை வச்சு எண்ணெயை ஊற்றி காய்ச்ச ஆரம்பித்த உடனே இந்த சோத்து கத்தாழையை முத போடணும்.
முதல் போடணும்.
அதுதான் முக்கியமான வேலை.
மித்ரு சத்ருன்னு வேற இருக்குல்ல.
அதே தான்.
ஓகே,
அதை முத போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த இலையில நீங்கள் எதனாலும் போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம். ம்
இது எல்லாம் நல்லா கருவேப்பிலை மாதிரி பொரிஞ்சதுக்கப்புறம் இதுவும் கம்ப்ளீட்டாக பொரிஞ்சிரும்.
ம் ம்
வடை மாதிரி கம்ப்ளீட்டாக வெந்துடும்.
ம்
கடைசியில் கஸ்தூரி மஞ்சள் பவுடரை போட்டு இறக்கிடுவேன்.
இறக்க வேண்டியது தான்.
அவ்வளோதான், மூட்டு வலி தைலம் ரெடி.
இதுதான் ரெடி. இப்போ மூட்டு வலி தைலம் தான் பார்க்க போகிறோம், வாங்க பார்க்கலாம்.
இப்போ நம்ம வந்து மூட்டு வலி தைலம் காய்ச்சறதுக்கு ஒரு 10 லிட்டர் எண்ணெய் மொத்தமாக பெரிய இரும்பு சட்டியில் ஊற்றி வச்சுருக்கோம். இப்போ 10 லிட்ரு விளக்கெண்ணெய் வந்து அடுப்பில் வச்சு காஞ்சிருச்சு. இதில் 10 சோத்துக்கத்தாழை மடல் அறுத்ததை இப்போ நம்ம உள்ளே போடுறோம். முதல்ல சோத்துக்கத்தாழை தான் போடணும் எண்ணெயில். அப்போ தான் எண்ணெய் கரெக்டாக வேலை செய்யும். நம்ம என்ன சரக்கு மொதல் போடுறோமோ அதுதான் அந்த எண்ணெயில் ஒழுங்காக வேலை செய்யும். ஒரு லிட்டருக்கு ஒரு மடல். இப்போ 10 மடல் நம்ம எண்ணெயில் போட்டுக்கிட்டு இருக்கோம். சின்ன சின்ன துண்டாக வெட்டியிருக்கோம், வேறு ஒன்றும் செய்யலை இதை. இப்போ எண்ணெயில் போட்ட சோத்து கத்தாழை வெந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ துத்தி இலையை பிச்சு உள்ளே போடுறோம். ஒரு லிட்டருக்கு 20 இலை, அப்படி இல்லைன்னா ஒரு கைக்கு ஒரு கைப்பிடி பிடிச்ச அளவு போடுறோம். இப்போ நம்ம 10 லிட்டருக்கு போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து ஓமத்தை இலை நம்ம போடுறோம். இதுவும் ஒரு பிடிச்ச பிடிக்கு 10 லிட்டருனா 10 கைப்பிடி அளவு இதில் போடணும். நம்ம முதல்ல போட்ட சோத்து கத்தாழை இந்த இருக்கு பாருங்க, வெந்துருச்சு. வெந்து மஞ்சள் கலரில் மேலே வந்துருச்சு. இப்போ எந்த எண்ணெய் நம்ம காய்ச்சினாலும் இதில் சித்தர்களுடைய முக்கியமான ரகசியமான விஷயம் ஒன்று இருக்குது. இப்போ நம்ம மூலிகை இதுக்கு போட வேண்டிய கடைச்சரக்கு எல்லாத்தையும் போட்டு முடிக்க போகிறோம். இந்த கடைச்சரக்கு கடைசியாக நம்ம என்ன போடுறோம் அப்படின்னா கஸ்தூரி மஞ்சள் பொடி. இந்த கஸ்தூரி மஞ்சள் பொடியை போட்டாச்சு அப்படின்னா இந்த எண்ணெய் வந்து காய்ச்சி முடிவுக்கு வரப்போகுது. இதில் இருக்கிற இந்த மூலிகை, இந்த சரக்குகள், இது எல்லாத்தோட சேர்த்து ஒரு 3 நாள் இருக்கணும். அதுதான் இந்த எண்ணெயில் உள்ள ரகசியம். இன்றைக்கி நம்ம இப்போ காய்ச்சிட்டோம் அப்படின்னா நம்ம யாருக்காவது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி உடனடியாக இதை வடிகட்டி உடனடியாக யாருக்கும் கொடுக்கக்கூடாது. ஒரு 3 நாட்களுக்கு இந்த மூலிகை, இதில் உள்ள கடைச்சரக்கு, இதில் உள்ள எக்ஸ்ட்ராக்ட் ஃபுல்லாக இறங்கும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு நல்லா தெரியும், சோத்து காத்தால பூரா வெந்து நம்ம போடும்போது உள்ளே முங்கி இருந்தது. இப்போ எல்லாமே வெந்து மேலே வடை மாதிரி மிதக்க ஆரம்பிச்சிருச்சு. கஸ்தூரி மஞ்சள் போடவும் எண்ணெய் வந்து மஞ்சள் நிறமாக மாறிடுச்சு. இது வந்து மூட்டு, கழுத்து, கை, கால் வலி எல்லா இடத்துக்கும் நீங்கள் தேய்க்கும் போது அற்புதமான பலன் கொடுக்கும். நீங்களே வீட்டில் சுலபமாக செய்யக்கூடிய ஒரு மூட்டு வலி தைலம்.
நேயர்களே பார்த்துருப்பீங்க, செய்முறை விடையை பார்த்துருப்பீங்க. இதுதான் இந்த மூட்டு வலிக்கான ஆயில். இப்படி தான் உங்களுக்கு இந்த நிறமாக வரும்.
இதை எல்லா வகையான வலிக்கும் மேல் பூச்சா தேய்ச்சிட்டு வரும்போது வலி பஞ்சா பறந்து போகும், வலி சுத்தமாக இல்லாமல் போகும். வலி இல்லாத ஒரு வாழ்க்கை ஆனந்தமான வாழ்க்கை. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்னா ஆனந்தையா செஞ்சு கொடுத்த இந்த ஃபார்முலாவில் கண்டிப்பாக மூட்டு வலி தைலம் இப்படி தான் செய்யணும். செஞ்சு பாருங்கள், வலி இல்லாமல் ஆரோக்கியமாக இருங்க. எல்லார் வீட்லையும் செஞ்சு வச்சுக்கோங்க. செஞ்சுட்டு பக்கத்து வீட்டில் யார் வேணாலும் கொடுத்து அனுப்புங்க, சொந்த பந்தத்துக்கு கொடுத்து அனுப்புங்க, அவங்களும் நல்லா இருக்கட்டும். சரிங்களா? இந்த ஃபார்முலா பார்த்துருப்பீங்க, செய்முறை பார்த்துருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஒருவேளை இந்த மருந்து வேணும்னா கீழே போகிற நம்பர் கால் பண்ணிங்கனாக்கா படித்த பட்டதாரி மருத்துவர் மூலமாக கொடுக்குற மருந்துகளும் ஆலோசனைகளும் ஐயாவுடைய இந்த மருந்து கண்டிப்பாக கிடைக்கும். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்கள் அன்போடு சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.